மார்னிங் டிஃபன் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சாமரிசி தயிர் சாதம். இது எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க பார்க்கலாம். கழுவிட்டு உலையை வடிக்கிற மாதிரி சாதத்தை வடிச்சுக்கலாம். அரிசியை கொதிக்குது உலை, அங்கே காமிடா. இப்போ அரிசி அள்ளி போட்டுக்கலாம். சாமரிசி நிறுத்து. சாதம் வந்து ஒரு சைடில் எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கட்டை போட்டு மூடி வச்சிடணும், போடக்கூடாது. இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. சாதங்கிறதுனால நான் இந்த அளவுக்கு குழைய கொஞ்சம் வச்சுருக்கேன். இதே நம்ம வந்து லெமன் சாதம், புளி சாதம், புதினா சாதம், இந்த மல்லி சாதம்லாம் செய்கிறப்போ ஒரு கொதி ரெண்டு கொதியிலேயே நம்ம அரிசி எடுத்துடணும். நான் தயிர் சாதமும் நான் இப்படி விட்டுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தயிர் ஒரு கப் ஊற்றிக்கலாம். இதுலேயே காய்ச்சி ஆற வச்ச பசும்பால், இதை பார்த்துட்டு கச்சிதமாக ஊற்றிக்கலாம். இதுலேயே உப்பு போட்டு தான் நான் இதை வேக வச்சுருக்கேன் சாதத்தை. நம்ம ரொம்பவும் போட்டு கிளறக்கூடாது, இது கொல கொலன்னு ஆகிடும். நாம் தாளித்த தாளிப்பு இதில் போட்டுக்கலாம். உப்புலாம் இப்பயே செக் பண்ணி நம்ம போட்டுக்கணும். நம்ம வேகையிலையும் சாதம் வேகையிலையும் நான் போட்டுட்டேன். உங்களுக்கு இதில் வேணும்னா கேரட்டா இல்லை மாதுளம்பழம் எதுவும் போட்டுக்கணும்னா ரிச்சாக போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த சாமரிசி தயிர் சாதம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கனாக்க பொட்டுக்குள்ள துவையலும் நமக்கு வந்து தக்காளி துவையல், தக்காளி தொக்கு, சாமரிசி டிஃபன் இதான் போதும்டா.
தேங்காய் சட்னி வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? எனக்கு காலேஜ் கொடுத்து விட போகிறீங்களா? இல்லை இல்லை,
சப்பாத்திக்கு இது.
சப்பாத்திக்கு அது சரி, தேங்காய் சட்னி என்ன பண்ணுவீங்க?
சரி எடுத்துக்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.